அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இந்த காணொலியில் கன்னியாகுமரி என்ற ஊரின் பெயருக்கு பின்னால் இருக்கும் வரலாற்றை குறித்து காணலாம். பகவான் கிருஷ்ணர் கம்சன் சிறைச்சாலையில் தேவகிக்கு பிறந்தபோது வசுதேவர் தலையில் அவரை சுமந்து சென்று யசோதாயிடம் சேர்த்து யசோதாவிற்கு பிறந்த குழந்தையை எடுத்துக்கொண்டு வந்து கம்சனிடத்தில் சேர்த்த வரலாறு நாம் அனைவரும் அறிந்ததே. யசோதையின் குழந்தையை கம்சன் கிருஷ்ணர் என எண்ணி கொல்ல வரும்போது அக்குழந்தை வானில் பறந்து தன் சுய உருவமான யோகமாயா வடிவத்தில் கம்சனை எச்சரித்துவிட்டு அங்கிருந்து மறைந்து விடுகிறாள். மறைந்த யோகமாயா கன்னியாகுமரியை அடைந்து சிவபெருமானை நோக்கி தவம் செய்ய ஆரம்பிக்கிறாள். அதன் பிறகு கௌரவர்களுக்கும் பாண்டவர்களுக்கும் இடையேயான மகாபாரத போர் முடிந்து கிருஷ்ணர், பலராமர், யாதவ குலம் வளமோடு வாழ்ந்து கொண்டிருந்தனர். கிருஷ்ணரின் பேரனான அனிருத்தா பானாசுரன் என்னும் அசுரனின் புதல்வியான உஷா மீது காதல் கொள்கிறான். அக்காதல் எவ்வாறு ஏற்பட்டது என்றால், பானாசுரனின் மகளான உஷாவின் கனவில் அனிருத்தா தோன்றுகிறான். அவளின் தோழியான சித்திரலேகாவிடம் உஷா தனது கனவினை குறித்து கூறுகிறாள். மாய வித்தை அறிந்த அத்தோழி அனிருத்தா தூங்கிக் கொண்டிருக்கும் சமயத்தில் அவன் இருந்த இடத்திலிருந்தே உஷா இருக்கும் இடமான சோனித்தபூர், அதாவது இன்றைய காலகட்டத்தில் அசாம் மாநகரமே, அன்றைய சோனித்தபூர் பானாசுரனின் ஆட்சி பீடமாக அமைந்திருந்தது. அனிருத்தாவும் கண் விழித்து உஷாவை கண்டவுடன் உஷா தனது கனவினை குறித்து அனிருத்தாவிடம் கூறுகிறாள். விஷயமறிந்த அனிருத்தாவும் உஷாவின் மீது காதல் வயப்படுகிறான். இருவரும் யாருக்கும் தெரியாமல் அரண்மனையிலேயே வாசம் செய்ய ஆரம்பிக்கிறார்கள். பானாசுரனின் ஒற்றன் ஒருவன் அனிருத்தா மற்றும் உஷாவின் ரகசிய வாழ்வினை பானாசுரனிடம் தெரிவிக்கிறான். இதை அறிந்த பானாசுரன் ஆத்திரமடைந்து அனிருத்தாவை சிறைப்படுத்துகிறான். பானாசுரன் சிவபெருமானிடம் தன்னை எதிர்க்க வரும் யாராக இருந்தாலும் அவர்களிடமிருந்து சிவபெருமானே தன்னை காக்க வேண்டும் என்ற வரம் வாங்கியவன். அதனால் பகவான் கிருஷ்ணரின் பேரனாக இருந்தாலும் அனிருத்தாவால் அவனை ஜெயிக்க முடியவில்லை. பல காலம் சென்றும் அனிருத்தாவை காணாததால் குடும்பத்தார் அவனை தேட ஆரம்பிக்கின்றனர். பகவான் கிருஷ்ணர், பலராமன் ஆகியோர் அனிருத்தா பானாசுரனின் சிறையில் அடைப்பட்டிருக்கிறான் என்பதை அறிந்து கொள்கின்றனர். அவர்கள் இருவரும் படைகளுடன் சேர்ந்து பானாசுரனை எதிர்க்க ஆயத்தமாகி சோனித்தபூருக்கு வருகின்றனர். பானாசுரனும் தனது படைகளுடன் போர்க்களத்தில் அவர்களை எதிர்கொள்கிறான். போரிடும் முன் சிவபெருமானிடம் தீவிரமாக வேண்டுகின்றான். சிவபெருமான் தன்னுடைய படைகளான நந்திதேவர், வாசுகி, வீரபத்ரன், சிவகணங்கள் மற்றும் முருகர் ஆகியோரை பானாசுரனுக்கு ஆதரவாக அனுப்பி வைக்கிறார்.
கிருஷ்ணர், பலராமர், யாதவ சேனைகள் ஒரு புறமும் மற்றொரு புறம் சிவசேனைகளும் பாணாசுரன் படை வீரர்களும் போரிடுகின்றனர். கிருஷ்ணர் அனைவரையும் தோற்கடிக்கச் செய்கிறார். எஞ்சியது பாணாசுரன் மட்டுமே. ஆனாலும் பாணாசுரன் கிருஷ்ணரிடம் அனிருத்தாவை ஒப்படைக்க மறுத்து விடுகிறான். போர்க்களத்தில் தன்னந்தனியாக இருந்த பாணாசுரன் 1000 புஜங்கள் சக்தியுடன் சகசிரபாகுவாக ஆகாயத்திற்கு நிகராக பெரிய அளவினை எடுக்கிறான். பகவான் கிருஷ்ணரும் தன்னுடைய உருவத்தை பெரிதாக்கி தன்னுடைய சுதர்சன சக்கரத்தை ஏவி அவனது 1000 கைகளில் 998 கைகளை அறுத்தெறிகிறார். இறுதியில் இரு கைகளோடு பாணாசுரன் சிவனை நோக்கி வேண்டுகிறான். உடனே சிவபெருமான் அவன் முன்னே தோன்றுகிறார். பகவான் கிருஷ்ணர் சிவபெருமானிடம் பாணாசுரனை ஒப்படைக்கச் சொல்லிய மகாதேவர் பக்தனை காக்க கிருஷ்ணரிடம் எதிர்த்து போரிட ஆரம்பிக்கிறார். இருவரும் தீவிரமாக போர் புரிகிறார்கள். சிவனின் பாசுபதாஸ்திரமும் நாராயணன் நாராயணஸ்திரத்தையும் பிரயோகிக்கின்றனர். தேவர்களும் முனிவர்களும் பிரபஞ்சம் அழிந்து விடுமோ என்று அஞ்சுகின்றனர். இறுதியில் நாராயணன் தனது ரகசிய ஆயுதமான ஜிரும்பணஸ்திராவை ஏவுகிறார். அதன் தாக்கத்தால் சிவபெருமான் நித்திரை நிலைக்கு கொண்டு செல்லப்படுகிறார். அப்போது பாணாசுரன் தன்னை காக்க யாரும் இல்லாத காரணத்தால் அவனது தவ வலிமையை ஒன்று திரட்டி அஸ்திரமாக்கி நாராயணன் மீது பிரயோகிக்க ஆரம்பிக்கிறான். பலராமன் கிருஷ்ணரை துரிதப்படுத்தி சுதர்சன சக்கரத்தை பிரயோகிக்கச் சொல்கிறார். இதற்கிடையில் நித்திரையில் இருந்த சிவபெருமான் கண் விழித்து சிவஜுவரம் நிலையை எடுத்து உடலெங்கும் வெப்பத்தை வெளிப்படுத்துகிறார். அந்த உஷ்ணம் தாங்காமல் அங்கிருந்து பலராமன் சென்று விடுகிறார். கிருஷ்ணர் பதிலுக்கு நாராயண ஜுரமான குளிர்ந்த நிலையை எடுக்கிறார். இரண்டும் சமமாக சந்திக்கும் போது நாராயண ஜுரம் சிவஜுரத்தை தணித்து விடுகிறது. அதனால் சிவனின் கோபம், ஆத்திரம் அனைத்தும் அடங்கி நாராயணனிடம் பக்தனை விடுவிக்க கோருகிறார். பாணாசுரனும் சிவபெருமானின் ஆணைக்கேற்ப நாராயணனிடம் சரணடைந்து அனிருத்தாவை கிருஷ்ணரிடம் ஒப்படைத்து தன் மகளான உஷாவை அனிருத்தாவிற்கு திருமணம் செய்து வைக்கிறான். இந்த செயல் மூலமாக பாணாசுரன் மேலும் ஆத்திரத்தை தன்னுள்ளே அடக்கி மற்றவர் முன் நல்லவன் போல் நடித்து தன்னுடைய உயிருக்கு எந்த ஆபத்தும் எதிர்காலத்தில் வராமல் இருக்க ஓர் உபாயம் தேடினான். இம்முறை பாணாசுரன் பிரம்மதேவனை நோக்கி கடுமையான தவம் மேற்கொள்கிறான். அவனது தவத்தை மெச்சி பிரம்மதேவன் அவன் முன்னே தோன்றுகிறார். அசுரனும் அவரிடம் சாகா வரத்தை கேட்கிறான். பிரம்மதேவனோ அது சாத்தியமில்லை என்று கூறுகிறார். உடனே பாணாசுரனும் ஒரு கன்னிப்பெண்ணாலேயே தனக்கு மரணம் நிகழ வேண்டும் என்று வரம் வாங்கிக் கொள்கிறான். இதற்கிடையில் கிருஷ்ணரின் அவதாரம் பூமியில் முடிவு பெறுகிறது. அசுரனின் தவம் தேவர்களுக்கு அச்சுறுத்தலாக இருந்தபோது அவர்கள் நாராயணனிடம் முறையிடுகின்றனர். அவரும் நாரதரை பாணாசுரனிடம் அனுப்பி வைக்கிறார். நாரதர் பாணாசுரனை சந்தித்து அவனை குறித்து புகழ்ந்து கூறுகிறார். அதாவது ஈரேழு லோகத்திலும் அவனை வெல்ல யாரும் இல்லை என்றும் அவனுக்கு இணையான ஒரு பேரழகியான மகாராணி இல்லை என்றும் கூறுகிறார். அவனுக்கு ஏற்ற ராணியாக கடற்கரை ஓரத்தில் ஒரு பிரகாசமான பேரழகி தவம் புரிந்து கொண்டிருக்கிறாள் என்றும் கூறுகிறார்.
ஒற்றர்கள் மூலம் விஷயம் அறிந்த பாணாசுரன் தன்னை நன்காக அலங்கரித்து கொண்டு யோகமாயாவிடம் சென்று தன்னை திருமணம் செய்து கொள்ள வேண்டுகிறான். தேவி கோபமுற்று அவனிடம் எச்சரித்தும் அவன் கேட்காததால் போரிடுகிறாள் தேவி. இப்போர் பல காலமாக நடக்கிறது. தேவியிடம் திவ்ய அஸ்திரம் ஏதும் இல்லாத காரணத்தால் அசுரனை தேவியால் கொல்ல முடியவில்லை. இறுதியில் நாராயணன் தனது சுதர்சன சக்கரத்தை தேவியிடம் கொடுக்கிறார். தேவி சுதர்சன சக்கரத்தை பிரயோகித்து பாணாசுரனை வதம் செய்கிறாள். பிறகு அக்கடற்கரையிலேயே பகவதி அம்மனாக வீற்றிருந்து சிவபெருமானை எண்ணிக்கொண்டிருக்கும் போது வாசுகி சிவபெருமான் ஒரு மணிமாலையை அனுப்பியதாக கொண்டு வந்து தேவியிடம் கொடுக்கிறார். கன்னியான தேவி பாணாசுரனை வதம் செய்த இடமே கன்னியாகுமரி என்ற பெயர் பெற்றது. இதுவே கன்னியாகுமரி என்ற ஊரின் பெயருக்கு பின்னால் இருக்கும் ஆன்மீக வரலாறு ஆகும். இந்த வீடியோ குறித்து ஏதேனும் கருத்துக்கள் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ண மறந்துடாதீங்க. எங்கள் சேனலை ஃபஸ்ட்டாக பார்க்குறவங்க யாராவது இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட கூட பெல் ஐக்கனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த ஒரு திவ்ய வரலாற்றில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.